மனம் புன்னாகி போனதே என்று வருந்தாதே. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடி கொண்டு உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். விரைவில் எல்லா இன்பங்களையும் பெறுவாய். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிச்சயம் நிறைவேறும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன் அம்மாவாக அப்பாவாக உன் சேர்மன் அருணாச்சலம் நான் இருப்பேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. உனக்கு கோபம் வரும்போது என்னை நினைத்து கொள். Om Cherma போற்றி போற்றி அல்லது ஓம் அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி என்று கூற பழகு. அனைத்தும் சரி ஆகும். நான் இருக்கிறேன். கடலுடன் கலந்து விட்ட நதி திரும்பி வர முடியுமா? கடல் தன்னை ஆலிங்கனம் செய்து கொண்ட பிறகு நதி என்னும் தனிப்பட்ட அடையாளத்தை வைத்து கொள்ள முடியுமா? எண்ணெயில் நனைக்கப்பட்ட திரியானது தீபத்தின் ஜோதியை சந்தித்தால் அதனுடைய ஒளி மிகுந்து ஜுவாலையாக எரிகிறது என்றோ அவ்வாறே உன் முன்னேற்றமும். காசு பணம் கடவுள் இல்லை. இந்த காகிதத்தை கடவுள்களும் படைக்கவில்லை. கை கால்கள் இல்லாதவன் ஊனமில்லை. இரண்டும் இருந்தும் சும்மாவே இருந்தா அவன் மனிதன் இல்லை. பொய் பேசும் உலகில் மெய் பேசுவது தவறு இல்லை. பொய் பேசும் நாவிற்கு புண்ணியம் கிடைப்பதில்லை. இறைவன் படைப்பில் எதுவும் பிழை இல்லை. என் அருள் ஆசிகளுடன் இனிய இரவு வணக்கம். என் அன்பு குழந்தைகளுக்கு.